வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, February மாதம் கடகராசி பலன்களை நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கடகராசியோட அதிபதி சந்திர பகவான். கடகராசி பொறுத்தளவு வந்து பார்த்துட்டீங்கன்னா கோபம், முன்கோபம், கற்பனைகள், ஆசைகளும் எல்லாமே அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும், போற வழியும் கரெக்டா இருக்கணும், நான் பயன்படுத்துற விஷயங்களும் கரெக்டா இருக்கணும், நான் எடுக்கிற முடிவு கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமா கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனியோட பிடியில இருக்கிறதுனால எதுவுமே பண்ண முடியல. தொழில்ல முடக்கம், குடும்பத்துல பிரச்சனை, கடன் தொல்லைகள், உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள், கோயிலுக்கு போறோமா இல்லையோ நம்மளால ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இருக்க முடியாது. இது மாதிரி சுச்சுவேஷன்ல தான் கடகராசிக்காரங்கள் இருந்திருப்பாங்க. ஆனா இந்த பிப்ரவரி மாதமாவது நமக்கு நல்ல காலங்கள் வருமா, இந்த 2025ல இருந்து நம்ம வாழ்க்கை மாறுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா மாறக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் நீங்க இருக்கீங்க. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் வந்து சந்திர பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். இல்லாம சுக்கிர பகவான் வந்து உங்க லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதத்துல உச்சம் பெறார், மீன ராசியில உச்சம் பெறார். எப்பவுமே நம்ம லாபஸ்தானாதிபதி நமக்கு நல்லா இருந்தா எந்த தொழில் பண்ணா நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். நிறைய பேர் வந்து சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் அந்த வேலையை விட்டுட்டு போயிருப்பாங்க. எனக்கு இந்த வேலையே வேண்டாங்க, அவசரப்பட்டு நான் சொந்த தொழில் ஆரம்பிச்சு வாழ்க்கை முழுவதும் கஷ்டம். என்னைக்கு அந்த தொழில் நான் ஆரம்பிச்சனோ அன்னையிலிருந்து இதனால வரைக்கும் என்னால ஒரு ரூபா அதுல வருமானம் எடுக்க முடியல, கடன் தான் ஆச்சு. உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க கிட்ட உங்க தொழிலே கொடுத்துட்டு போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் நீங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்ப சுக்கிர பகவான் உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல அமைப்புகள் வரும். அது இல்லாம 9ஆம் இடத்துல சனி பகவான், அந்த சனி வந்து பாத்தீங்கன்னா யாரோட இனவு பெற்றிருக்காருன்னா உங்க ராசிக்கு விரையாதிபதியான புதன் பகவானோட சேர்ந்திருக்காரு. அந்த விரையாதிபதி புதன் சேரும் பொழுது உங்களுக்கு அந்த விரயங்கள் வந்து கம்மி பண்ணுவார். அந்த சனி வந்து உங்க ராசியோட சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் வந்து அள்ளி கொடுப்பார். நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்படாம பார்த்துக்கணும்.
ஆடம்பரங்கள் நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துட்டாவே தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் அவமானங்கள் தேடி கொடுத்துருக்கும். நரக வாழ்க்கைன்னா என்ன, சொந்த பந்தங்கள்னா என்ன, உறவினர்கள்னா என்ன, நட்புன்னா என்ன, நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நம்பி போனீங்களோ அவங்கெல்லாம் உங்களை ஏமாத்திருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அப்பா அம்மானாலையும் பிரச்சனை, அண்ணன் தம்பியினால பிரச்சனை, தொழில் பண்ற இடத்துல ஓனர்னால பிரச்சனை, இப்படி வாழ்க்கை முழுதும் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டே நீங்க போய் இருந்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா தான் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வரப்போகுது. இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு நல்ல காலங்கள் வரப்போகுது. நிறைய பேருக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா சுப விரயங்கள் அள்ளி கொடுக்கும். இல்ல நமக்கு வந்து குரு பார்வை இல்லை, ஆல்ரெடி அஷ்டம சனி இருக்கு, இந்த அஷ்டம சனில நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க தாராளமா சுப விரயமா மாத்தலாம். இந்த சுப விரயம் எப்படி மாத்துறது வந்து பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு இல்லைங்களா, அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து மண் சார்ந்த விஷயங்களால உங்களுக்கு விரயம் பண்ணலாம். நிறைய பேர் வீடு கட்டணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமா கடகராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாதத்துல வீடு கட்ட நீங்க ஆரம்பிக்கலாம். இடம் வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா இடம் வாங்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மண் சார்ந்த விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து கும்பராசியில சனி இருக்காரு. அந்த சனி வந்து உங்க ராசிக்கு 12ஆம் இடோட அதிபதி புதனோட சேர்க்கப்பட்டிருக்காரு. ஆல்ரெடி அதுல சூரியனும் இருக்காரு. அதனால நீங்க என்ன பண்ண, வண்டி வாகனத்துல போகும்பொழுது மட்டும் கவனமா இருங்க. யாருக்கு ஜாமீன் எழுத்து போறதோ, சப்போர்ட் போறதோ, இல்ல நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் முன்னாடி நின்று உறவு முறைகள் கொண்டாடும் போது அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. நீங்க அகல்கால் வைக்காம அவசரப்படாம எந்த ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பண்ணீங்கன்னால் அது கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி அஷ்டம் சனியோட தாக்கத்துல நீங்க இருக்கீங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்துட்டு போறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த பிரச்சனை டைவர்ஸ் பண்ற அளவுக்குலாம் போயிருக்கும். அதனால நம்ம இங்க விட்டுட்டு குழந்தைகளெல்லாம் விட்டுட்டு மனைவியை விட்டுட்டு வெளியூர் போயிடலாமா, வெளிநாடு போகலாமா, அங்கேயும் போய் நம்மளால நிம்மதியா வேலை செய்ய முடியுமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அங்க போனாலும் இதை விட மன உளைச்சல்கள் தான் உங்களுக்கு அதிகமா இருந்திருக்கும். ஆனா அந்த காலங்களெல்லாம் மாறப்போகிற காலம்தான் இந்த பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதம் ஆல்ரெடி குரு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தனை ஆகுறார். அப்படி வக்கர நிவர்த்தனை ஆகும் பொழுது கண்டிப்பா இந்த கடகராசிக்கு நல்ல பலனுங்கிறது கண்டிப்பா கொடுப்பாரு. எப்பவுமே சனி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதகாதிபதியா இருந்தாலுமே கூட உங்களுக்கு சகோதர ஸ்தானத்துல வந்து பார்க்கும் பொழுது மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. அந்த கேது பகவான் இருக்கும் பொழுது உறவு முறையினால உங்களுக்கு தன்னம்பிக்கை வளரும். இரவு நேரங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு தூர பயணங்கள் வந்து தவிர்த்துக்கோங்க. விநாயகரோட வழிபாடுகளும் ஆஞ்சநேயரோட வழிபாடுகளும் உங்களுக்கு இருந்ததுன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல காலங்கள் தான் நம்ம சொல்லணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு விநாயகரோட வழிபாடுகளை வைங்க. சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றதை நீங்க தவிர்த்துக்கோங்க. நமக்கு அஷ்டம் சனி பிறந்துருச்சு, அதனாலதான் நமக்கு பாதிப்பு வருது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். அதெல்லாம் நினைக்காம நீங்க எதா இருந்தாலும் நீங்க துணிஞ்சு பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு சக்சஸா மாறும். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் யோசிச்சு பண்ணுங்க. நம்மளாலதான் முடியும், எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு பவர்ஃபுல்லா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அகல்கால் வைக்காதீங்க. நமக்கு வருமானங்கள் தேடி வரும். அந்த வருமானங்கள் வந்தாலுமே கூட அது கடைசி வரைக்கும் தக்க வச்சுக்கோங்க. மெயினா வந்து இந்த அஷ்டம் சனியில திருமணம் பண்ணலாமா வேண்டாம் நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். பட் தாராளமா நீங்க திருமணங்கிறத நீங்க பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து உச்சம் பெற்றிருக்காரு. அப்படி உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தொழிற்சாலங்கிறது அருமையா இருக்கும். தாராளமா திருமண யோகமும் கைகூடி வரும். அதனால வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதனால அந்த திருமண யோகத்தையும் சுப நிகழ்ச்சியும் நீங்க தாராளமா நீங்க பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு நீங்க வரலாம். பட் இந்த நம்ம என்னதான் இருந்தாலும் கோச்சாரப்படி நம்ம கிரகநிலையோட அமைப்பை வச்சு நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, நம்ம ஜாதகத்துல பலன் எப்படி இருக்கு அப்படின்னு உங்க ஜாதகத்தினோட பலன் நீங்க முழு விவரமா தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க. அப்படி போகும்பொழுது உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால உங்க ஜாதகம் நீங்க பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.